Forest day, water day, zoo day வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பேம்பு டே. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்டு பேம்பு டே, உலக மூங்கில் தினம் அப்படின்னு சொல்லி செப்டம்பர் பதினெட்டாம் தேதி உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேங்காக்ல டூ தௌசண்ட் நைன்ல வேர்ல்டு பேம்பு கான்ஃபரன்ஸ் வந்து நடந்திருக்குங்க. அந்த நேரத்தில் அதுக்கப்புறமா அவங்க வந்து அனுசரிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வேர்ல்டு பேம்பு டேவா அனுசரிக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈகோ சிஸ்டம் தாங்க. இதனால வந்து உலகத்துக்கு ரொம்ப முக்கியமானது, காடுகளுக்கு ரொம்ப முக்கியமானது, மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேம்பு மூங்கில்னால வந்து நிறைய வந்து கலை பொருட்களும் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மூங்கில் மரங்கள் இருக்கிற இடத்துல வந்து நி- நிலச்சரிவு நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூங்கில் மரத்தினால குடும்பங்கள் வாழ்றாங்க. இதை வந்து ஒரு விவசாயமா பண்றது வந்து உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. இந்த மூங்கிலை பத்தி நிறைய அவேர்னஸ் தெரிஞ்சுக்கணும், மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த நாளை அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சுசான் லூகாஸ் மற்றும் டேவிட் நைட்ஸ் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த மூங்கிலை பத்தி ஒரு முக்கியமானதுன்னு சொல்லி ஒரு அமைப்பை நிறுவப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா உலக மூங்கில் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. எட்டாவது உலக மூங்கில் மாநாட்டில் தான் வந்து இந்த மூங்கில் தினமை அறிவிச்சிருக்காங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா நாட்டிலையுமே மூங்கில் தினம் வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷத்துக்கான theme, World Bamboo Day theme என்னன்னு பாத்தீங்கன்னா next generation bamboo solution innovation and design. இதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.